நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
ரஷ்ய நாட்டு இராணுவத்தில் இணைந்துள்ள 59 இலங்கையர்கள் பலி. தமிழக மீனவர் விவகாரம் இந்திய பாராளுமன்றில் போராட்டம். கடல் நீரில் மூழ்கி வெளிநாட்டு பிரஜை ஒருவர் மரணம். துபாய் நாட்டில் கைதான 3 குற்றவாளிகள் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். கவ்பே இணையதள வசதி நேற்று முதல் ஆரம்பம். மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த கணவன். அரசாங்கத்திற்கு அன்பு கோரிக்கை வைத்த ராதா. லசந்தவின் மகளுக்கு உறுதியளித்த பிரதமர். தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்ய நாட்டு இராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி வரையில் 59 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் கடந்த 7ஆம் தேதி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்தார். ரஷ்ய நாட்டு இராணுவத்தில் 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் எவரேனும் வலுக்கட்டாயமாக இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் தெரிய வந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இந்த நாட்டில் உள்ள அவர்களின் உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக விஜித ஹேரத் மேலும் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாடு மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருவதை கண்டித்து டெல்லி பாராளுமன்ற வளாகத்தில் திராவிடர் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி எம்பி தலைமையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திராவிடர் முன்னேற்றக் கழக எம்பிக்கள் மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மீனவர்கள் இதுபோன்று கைது செய்யப்படுவதை நிறுத்தவும் இலங்கையின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க வழி செய்யும் வகையில் உடனடியாக உயர்மட்ட தூதரக நடவடிக்கைகளை எடுக்குமாறு வலியுறுத்தி போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. மீனவர்களின் கைதுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், தமிழ்நாடு மீனவர்களை விடுதலை செய் என முழக்கமிட்டு மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசை கண்டித்து எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக மீனவர் பிரச்சினை பற்றி விவாதம் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி திராவிடர் முன்னேற்ற கழக பாராளுமன்ற குழு தலைவர் கனிமொழி நோட்டீஸ் அளித்துள்ளார். அதில் இலங்கை கடற்படையால் தமிழ்நாடு மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது இலங்கை சிறையில் உள்ள தமிழ்நாடு மீனவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த ஆண்டில் மட்டும் இலங்கை கடற்படையால் 530 தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்பட்டு 71 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை சிறைகளில் தற்பொழுது 97 மீனவர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 216 படகுகள் இலங்கையின் வசம் உள்ளது. மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவ்பே இணையதள வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கடந்த 7ஆம் திகதி இடம்பெற்றது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தினூடாக அரசு நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரச வருமான சேகரிப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. தரவு சார்ந்த முடிவெடுப்பதை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கு ஏற்ற அரச சேவை வழங்கலுக்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதனூடாக ஜனாதிபதி நிதி சேவைகளை பிரதேச செயலகங்களுக்கு விரிவுபடுத்துதல் மற்றும் இலத்திரனியல் ரீதியான பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்புச் சான்றிதழ் வசதிகளை அறிமுகப்படுத்துதல், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் ராஜதந்திர பணிகள் மூலம் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை பெறுவதை சாத்தியமாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. பெந்தோட்ட பகுதியில் கடலுக்கு நீராடச் சென்ற வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக பெந்தோட்ட போலீசார் தெரிவித்தனர். பெந்தோட்ட பிரதேச மக்கள் குறித்த நபரின் சடலத்தை பலப்பிட்டிய மருத்துவமனையில் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். சம்பவத்தில் 63 வயதுடைய கசகஸ்தான் நாட்டவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையதாக தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். துபாய் நாட்டில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று இந்நாட்டுக்கு அழைத்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கை போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட அறிவித்தலின் அடிப்படையில் குறித்த 3 சந்தேக நபர்களும் நேற்று காலை UL 226 ரக விமானத்தில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வாதுவை வேரகம பகுதியில் கணவர் ஒருவர் தனது மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். கொலை செய்யப்பட்டவர் வாதுவ வேரகம பகுதியைச் சேர்ந்த இஷாரா நிசாதினி சல்காது என்ற 29 வயதுடைய பெண் ஆவார். உயிரிழந்த பெண்ணுக்கு 6 மாத குழந்தை ஒன்றும் 3 வயதுடைய குழந்தை ஒன்றும் 6 வயதுடைய குழந்தை ஒன்றுமாக 3 குழந்தைகள் உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த கொலை தொடர்பாக அவரது 37 வயது கணவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கூரிய ஆயுதத்தையும் போலீசார் மீட்டுள்ளனர். வீட்டில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து சந்தேக நபர் இந்த கொலையை செய்திருப்பது விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த அரசாங்கங்கள் மலையக வீதிகளை அபிவிருத்தி செய்ய 100 மில்லியன் ரூபாய்களை மாத்திரமே ஒதுக்கீடு செய்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் பாராளுமன்றில் கடந்த 7ஆம் தேதி முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் நிறைய பாதைகள் இருக்கின்றன. இந்த பாதைகள் யாருக்கு சொந்தம் என்று இன்னும் யாருக்கும் தெரியாது. இது யூசிக்கு சொந்தம், பிரதேச சபைக்கு சொந்தம் என்று தட்டி கழித்து விடுகிறார்கள். ஆகவே தோட்ட பாதைகள் புனரமைப்பதற்காக கடந்த கால அரசாங்கங்கள் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியைத்தான் கொடுத்திருந்தன. அது கௌரவ தொண்டைமானாக இருக்கலாம், கௌரவ திகாம்பரமாக இருக்கலாம். 100 மில்லியன் ரூபாய்களை கொடுத்து இலங்கையில் உள்ள தோட்ட பகுதிகளுக்கு எல்லாம் பாதைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டுமென்றால் எங்கிருந்து அபிவிருத்தி செய்ய முடியும்? ஆகவே அதற்காக நாங்கள் இன்று உங்களை குற்றம் சொல்லவில்லை, எம்பிமாரை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. இப்பொழுதுதான் முதன்முறையாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் தலைமையிலாவது இதற்கு நல்லதை செய்ய ஏற்பாடு செய்யுமாறு நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் என்றார்.
ஊடகவியலாளரான லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பாக அவரது மகள் அஹிம்சா அனுப்பிய கடிதம் தனக்கு கிடைத்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கடந்த 7ஆம் தேதி பாராளுமன்றில் தெரிவித்தார். தேவைப்பட்டால் லசந்த விக்ரமதுங்க சார்பாக புதிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்றும் நீதியை நிலைநாட்ட எடுக்கக்கூடிய அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுக்கும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மேலும் உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, எங்கள் அரசாங்கத்தின் நிலைப்பாடு மிகவும் தெளிவாக உள்ளது. லசந்த விக்ரமதுங்கவின் கொலைக்கு நீதி வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். கடந்த காலங்களிலும் எங்கள் நிலைப்பாடு இதுதான். இன்றைய எமது நிலைப்பாடும் அதுதான். இந்த விடயத்தில் நீதியை நிலைநாட்ட எம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்று நான் லசந்த குமாரதுங்கவின் மகளுக்கு உறுதியளிக்கின்றேன். அதற்கு தேவையான சுதந்திரம் சட்டமா அதிபர் அலுவலகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதியுடனும் கலந்துரையாடப்பட்டுள்ளது என்றார்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.